Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல பூண்டு கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு குழம்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு குழம்பு பிரச்சனையே இருக்காது. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆபீஸ் போறவங்க பேச்சுலர்ஸ்க்கான ரெசிபியும் கூட இது. ரெண்டு கையளவுக்கு கருவேப்பிலையை போட்டு நல்லா ஈரப்பதம் போற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கடாயில தாராளமா ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு கையளவுக்கு உரிச்ச பூண்டு, பத்து குண்டு மிளகா, ரெண்டு கத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா பெரட்டிடுங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதுல போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். முடிஞ்சா நீங்க கருவேப்பிலையை நிழல்ல காய வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டிடுங்க. வெங்காயம் எவ்வளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளியை பச்சையா அரைச்சு வச்சிருக்கேன், அதை இதுல ஊத்தி கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தக்காளியில இருக்க பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை இதுல ஊத்திடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க கருவேப்பிலை பொடியை போட்டுருவோம். அடுப்பை நல்லா மீடியம் ஃபிளேம்ல வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலையில இருக்கிற கலரும் நிறமும் மனமும் எல்லாம் அந்த குழம்புல இறங்கி கலரே வந்து பாத்தீங்கன்னா கரும் பச்சை கலர் இருக்கும். கல்யாணத்துல சாப்பிடுற வத்த குழம்பை விட இதனோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்ப நீங்களே பாருங்க குழம்பு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து இருக்குன்ட்டு. இதை நல்லா ஆற வச்சு ஏர் டைட் கண்டெய்னர்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மாசத்துக்கு நல்லா இருக்கும். நீங்க வேணா பாருங்க, உங்க வீட்டுல இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களை புகழ்ந்து தள்ளிடுவாங்க.